வருமான வரி தாக்கல் செய்யாதவருக்கு ஓராண்டு சிறை. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இஸ்ரோ புதிய தலைவருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. இஸ்ரோ ம் பாருங்கள், நான் முழுசாக படிக்கலை, அப்படி நீங்கள் வந்து உள்ளே போய் படிக்கிறது தான் படிக்கலாம், சரிங்களா? ம் இஸ்ரோ புதிய தலைவருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதாங்க ரொம்ப கஷ்டம். வண்டலூர் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருடை ஒழிக்க முடியாது. போலீஸ் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டர் செல்போன் அபேஸ். புகார் கொடுக்க வந்த வட மாநில வாலிபர் கை வரிசையாக பாருங்க. ஆமாம், போலீஸுக்கே பாதுகா இல்லை, ஆ போலீஸுக்கே பாதுகாப்பு கிடையாது, மக்களுக்கு எங்கேருந்துங்க பாதுகாப்பு வரப்போகுது? ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறது, வேறு வழியில் எல்லாம் சமாளித்து தான் நான் ஆகணும். Okay, ah hi, good morning. நாளை ஆ நாளை பதினொன்று, ஓகேங்களா? ஜான்வரி பதினொன்று. என்ன ஜனவரி பதினொன்று அப்படி சொல்லிட்டு கே கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை. ஆ சி ஆமாம், இந்த செய்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாளைக்கு வந்து ஜனவரி பதினொன்று இல்லையா, அது வந்து நம்ம ஆமாம் இந்தியாவின் இரண்டாவது பிரதம மந்திரி லால் பகதூர் சாஸ்திரி, ஆமாம் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களின் ஐம்பத்தி ஒம்போதாவது நினைவு தினம். ஆமாம், அதை சொல்லாமல் நான் விட்டுக்கூடாது. இன்றைக்கி இப்போ இன்றைக்கி பேப்பரில், ஈவினிங் பேப்பரில், நாளைக்கு வந்து நம்ம பேப்பரில் எல்லா பேப்பர்லேயும் போடுவாங்க. பட் இருந்தாலும் லால் பகதூர் சாஸ்திரி தெருவில் குடி இருந்துக்கிட்டு நான் அதை சொல்லலாம் தப்பாயிடும்ல. அதனால் பத்தொம்போது மாதங்கள் தான் அவர் வந்து பிரதமராக இருந்தாரும், பட் இது very very yeah great man. My board paper ஒருத்தவங்களுக்கு எது நல்லா தெரியுமோ அதை தான் செய்யணும், அதை பற்றி தான் பேசணும், அதன்படி தான் நடந்துக்கணும். ஆமாம், அவர் நல்லா ஆடுறாருன்றதுக்காக நான் ஆடக்கூடாது, சும்மா ஆடலாம், அதுக்காக அந்த மாதிரி ஆகிடுமா? ஆகாது. அப்படி தான். ஸோ ஆமாம், இந்த மாதிரி என்னமோ சூடு போட்டுக்கிறது குட்டு போட்டுக்கிறதுலாம் தப்பு அப்படிலாம் கிடையாது. இந்த பாருங்கள், இந்த துணைவேந்தர் மாற்றம் இருக்குது பார்த்துங்க, துணைவேந்தர் ஆ.
இந்த துணைவேந்தர் மேட்ரு வந்து நியமனத்தில் கவர்னருக்கு அதிகாரம், புதிய நெறிமுறைகளை திரும்ப பெற வேண்டும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தீர்மானம் சட்டசபையில் நிறைவேற்ற. ஓகே ரைட். ஒரு நாலஞ்சு மாதமாக ஆறு மாதமாக எட்டு மாதமாக எனக்கு சரியாக தெரில, அஞ்சு கோடி ரூபாயோ பத்து கோடி ரூபாயோ அந்த துணை வேந்தர் அந்த பதவிக்கு அடிச்சுக்கினானுங்க. பாருங்க, அந்த கல்லூரி கில்லூரி அது இது என்னைக்கெல்லாம் லஞ்சமும் காசும் ஊழலும் பதவிக்கு கொடுத்து சர்டிஃபிகேட்டு காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு பதவி செய்கிறது இந்த மாதிரி தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இந்தியாவில் இருக்கிறது. அப்படிதான் நாமெல்லாம் வந்து ஒரு மாதிரி ட்ரோனை விட்டு ஸ்கெட்சு போட்டு கண்டுபிடிக்கணும்னு நினச்சா எல்லா அதிகாரிகளையும் தொட்டி விட்டுறலாம் எங்கேயாவது. அவ்வளோ கேவலமான ஒரு நாடு தான் அந்த நாடு. அன்பானவர்களே, இந்த பாருங்களேன், இந்த விளம்பரத்தை பாருங்களேன். இந்த இந்த பக்கம் கூட பாருங்களேன். அவர் பேர் என்ன, ஜெயராமா? ரொம்ப நல்லா பாருங்க, இந்த வேட்டி சட்டையை கட்டிக்கின்னு விளம்பரம் கொடுத்துருந்தார். இவரு பரவாயில்ல, இன்னும் பாவம். ஐயோ, அது அப்புறம் அமெரிக்காலாம் செருப்புல நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா முந்நூறுரூவா செருப்பு, அதுக்கெல்லாம் விளம்பரத்துக்கு வர்றாங்க. ச்சே பாவங்க, ரொம்ப கஷ்டம் போல இருக்குதுங்க அவங்களுக்கு. யாராவது பாவம் பிச்சை கிச்சை கொடுங்க எங்கேயாவது, ஏயா பாவம் அந்த மாதிரி செருப்புக்கு இதுக்கு வேட்டி ஈட்டிக்கெல்லாம் விளம்பரத்துக்கு வரா. இதோ இவர் ஜெயராம், மிஸ்டர் ஜெயராம், நீங்கள் கூட இந்த பொங்கலுக்கு ரேஷன் கடையில் வேட்டியும் சேலையும் கொடுக்குறாமா, கொஞ்சம் விளம்பரத்தில் போய் நில்லுங்களேன். அந்த பிச்சைக்கார பசங்க ரேஷன் கடையில் போய் அரிசிக்கு கரும்புக்கு சண்டை போட்டுக்கிட்டு நேரத்தில் வெட்டியும் சட்டையும் மறந்துட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் விளம்பரம் பண்ணுங்க, விளம்பரம் பண்ணுங்க. ஆமாம். ஏய் அவ்வளோ நேரம் வேட்டி சட்டை கட்டுருவேன், வேட்டி சட்டை கட்டுவல கீழே உட்காரு, வேட்டி சட்டை கட்டவனால கீழே உட்காருறேன், பேண்ட் சட்டை போட்டுவங்க எல்லாம் சோஃபாவில் உட்காருங்க. ஐயோ கருமம்மா. அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் இன்னும் ஹாலிவுட் ஹாலிவுட்டு சினிமாவை பற்றி பேசலாம். ஆ ஹாலிவுட் ஹாலிவுட்டுன்ற பத்திக்கின்னு எரியுதாங்க காடு, பத்திக்கின்னு எரியுது லாஸ் ஏஞ்சல்ஸ். இப்போ இருக்கா இல்லையா போய் நியூஸ் பார்த்தா தான் தெரியும். அப்படி பற்றி கொண்டு எரிகிறது. ஆ இந்த அமெரிக்கா இல்லைன்னா எந்த நாடும் கிடையாது, எந்த ஊரும் கிடையாது, எந்த மயராண்டியும் கிடையாது. அமெரிக்கா தான் இப்போதைக்கு இந்த உலகத்துக்கு தாய் தந்தை அப்பங்கிப்பங் குழந்தை கிழந்த மந்திரி எல்லாமே அவனே அங்கே செத்துன்னுக்கிறான். இங்கே வேட்டி விளம்பரத்துக்கு நச்சுன்னு இருக்கிறாங்க. இது ஒரு பேப்பரு, அது போடுது கருமம். இந்த பேப்பரை நீ கூட பிச்சைக்காரன் தானோ? ஐயோ கருமம், எழவு என்னைக்கு தான் அவனுங்களாம் திருந்துவானுங்கன்னு தெரியல. சரி நீ வா இயற்கை, உன் வேலையை செய். காட்டுத்தீ அங்கே மட்டும்தான் பற்றிக்கிட்டு எரியணும்னு இல்லை, இந்தியாவிலையும் காடுகள் இருக்கே, பற்றிக்கலாமே, எரியலாமே. இந்த மாதிரி கூட்டம், இந்த கட்சிக்கார கூட்டம், தொண்டம் கிண்டம் எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக அப்படியே கூட்டம் கூட்டமாக வச்சு எரிச்சு கொன்னுட. அவ்வளோ கோபம் வருது எனக்கு. ஆமாம், வேட்டி சட்டைக்கு விளம்பரமா ரேஷன் கடையில் கொடுக்குறான் போ, வேட்டி சட்டை மிஸ் ஆகிட்ட போது அதையும் பிச்சைக்கார பையன் கடத்தல் போடுவான். இப்படி ஆந்திராவுக்கு அரிசி கடத்துறானுங்க, அப்படி கடத்திடுவான் அதையும்.
My dear போல்போல் papers, இப்போ என்னைக்கு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவில் காலடிச்சு காலடி எடுத்து வச்சாரோ, அந்த சைக்கிள்லாம் ஓடிட்டு இருந்தாருங்களாங்க. ஆமாம், பெரிய ஆமாம் பெரிய தொழிலதிபரை சந்திக்கிறேன், அவங்கள சந்திக்கிறேன், இவங்கள சந்திக்கிறேன்ட்டு நம்ம ஊரில் கோலி விளையாடுறவங்க பாருங்கள், சில்லற பிள்ளைங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுங்க கோலி விளையாட மாட்டானுங்க. அவங்க கூட கூடி ஈடி குமால குமாலெலாம் போட்டு சைக்கிளுக்கெல்லாம் ஓட்டிட்டு ஆ அன்றைக்கி வச்ச காலுங்க அப்படி தொடர்ந்து ஃபுல்லாக கலிஃபோர்னியா, ஃப்ளோரிடா, அது இந்த இப்போ நேற்று வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் முன்னா தொடர்ந்து பா இந்த கருணாநிதி குடும்பம் எங்கெல்லாம் கால் வைக்குதோ அதெல்லாம் நாசமாயிடும். இப்போ அமெரிக்கா சுத்தமாக காலியாக போகுது. டோட்டல் வந்த நாள்லேருந்து இந்த அந்த நாள் முதல் இந்த நாள் முதல் அமெரிக்கா எரிகிறது, எரியுது சுத்தமாக. எனக்கு தெரிஞ்சு டெய்லி ஒரு பேருட்ட டெய்லி பாவம் அவர் ஜோ பைடன், ஐயோ ஏண்டா எப்பா நான் இதை எவனுக்கு இஸ்ரேலுக்கு குரல் கொடுக்குறதா இல்லை எவனுக்கு குரல் கொடுக்குறது? ட்ரம்ப்பு நீ இப்படியே ஓடிட்டு உனக்கு பதவி வேணாம் ட்ரம்ப்பு, நாலு முறை உன்னை கொல்ல முயற்சி பண்ணிட்டாங்க எல்லாம் இவர் காலடி எஜமா காலடி பட்டு, ஐயோ பட்டு ஏ பட்டு. ஏன்னா நம்ம ஊர் தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காலு பட்டு பட்டு. ஏப்பா யூடியூபர்ஸ், நீங்கள் என்னதான் லோக்கலில் வந்து ஆளுங்கட்சிக்கு அவனுக்கு இவனுக்கு பேசி கீசி, ஆமாம் இப்படி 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 நீங்கள் காசு வாங்கி தின்னாலும் உங்களுக்கு சுவர் என்கிறது யூடியூப். யூடியூப் என்பது எவன் நடத்துகிறான்? அமெரிக்கா நடத்துகிறான். புரியுதா? சுவர் இல்லாமல் சித்திரம் இல்லை. ஆ நீ அப்படி யூடியூப்னு ஒரு பேர் வச்சுக்கின்னு ஊரில் இல்லாத பொல்லாத எல்லா துரோக செயல்களுக்கு துட்டு வாங்கிக்கின்னு அதை நியூஸாக நீ போடுறிய, கொஞ்சமாவது அமெரிக்கா எரிஞ்சிக்கின்னு இருக்குதுப்பா. ஒரு ஆறுதல் கீறுதல் சொல்லுங்கப்பா. அதெல்லாம் உனக்கு கிடையாதடா. ஏடா என்னைக்குடா உங்களுக்கு இந்த விசுவாசம், நன்றி, உண்மை, நேர்மை, உழைப்பு இருந்தது? திருட்டு கூட்டம், திருட்டு கூட்டம், திருட்டு கூட்டம். அடச்சி பா, நான் போய் உங்கள்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்கிறேன் பாரு. அதுக்கு தான் நான் ரொம்ப வேதனைப்படுவேன் அடிக்கடி. ஜான் பாஸ்கோ, எதுக்கு இந்த கர்மம் முடிச்சவங்ககிட்ட போய் நீ பேசிக்கிட்டு இருக்கிறது? சரி, நான் நிறுத்திக்கிறேன். சென்னை பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தலையங்கம் தினத்தந்தி, வெள்ளிக்கிழமை. பிஞ்சு உள்ளங்கள் சோர்ந்து விடக்கூடாது. கல்விதான் ஒருவர் வாழ்வின் முன்னேற்றத்துக்கு மட்டுமல்ல, வாழ்க்கைக்கு அடிப்படையான ஒன்றாகும்.
தனி நபருக்கு மட்டுமல்ல, சமுதாயத்துக்கு கல்வி வளர்ச்சி தான் அனைத்து வளர்ச்சிக்கும் இன்றியமையாத ஒன்றாகும். அதனால்தான் மத்திய அரசாங்கம் மட்டும் அல்லாமல் தமிழக அரசு உள்பட அனைத்து மாநில அரசுகளும் கல்வியை மேம்படுத்துவதற்காகவும் அனைவருக்கும் கல்வி என்ற இலக்கை அடைவதற்காகவும் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருகின்றன. தொடக்க கல்வி முதல் இளம் பிஞ்சுகளுக்கு இருக்கும் ஆர்வம்தான் அவர்கள் உயர்கல்வியில் மிளிர்வதற்கும் வழி காட்டுவதாக இருக்கிறது. சிறு வயதில் பள்ளிக்கூடத்துக்கு செல்வது என்பது இனிமையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் கற்றலிலும் இனிமை என்ற முறையில் உங்களுக்கு தடை ஏதும் இல்லை. இந்த பிஞ்சு உள்ளங்கள் சோர்ந்து விடக்கூடாது. மாணவர்களும் கல்வியில் சிறந்து விளங்க முடியும் என்ற வகையில் பாடத்திட்டங்களும் கற்பித்தல் முறைகளும் வகுக்கப்படுகிறது. சின்ன சிறு வயதில் மாணவ பருவத்தில் எந்தவித ஏமாற்றங்களையும் வலிகளையும் சோர்வுகளையும் தாங்கிக் கொள்ள முடியாது என்ற வகையில்தான் எட்டாவது வகுப்பு வரை ஆல் பாஸ் என்ற நடைமுறை இவ்வளவு நாளும் நடைமுறையில் இருந்தது. மத்திய அரசாங்கம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை கொண்டு வந்தது. இந்த சட்டத்தின் கீழ் அனைவருக்கும் கல்வி என்பது கட்டாயமாக்கப்பட்டது. இது ஒரு நல்ல தொடக்கமாக இருந்தது. ஆரம்பத்தில் இந்த சட்டத்தின் கீழ் ஐந்தாவது வகுப்பிலும் எட்டாவது வகுப்பிலும் ஆண்டு தேர்வு எழுத வேண்டும். ஆனால் ஆல் பாஸ், யாரும் ஃபெயில் ஆகிவிட்டார்கள் என்று அதே வகுப்பில் மீண்டும் படிக்க தேவையில்லை என்றால் என்று தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த சட்டத்தில் கொண்டு வந்த திருத்தத்தின்படி இந்த இரு வகுப்புகளிலும், அதாவது அஞ்சாவது வகுப்பு எட்டாவது வகுப்புகளில் நடக்கும் ஆண்டு இறுதி தேர்வில் தோல்வி அடைந்தால் அடுத்த வகுப்புக்கு போக முடியாது, அதே வகுப்பில் மீண்டும் படிக்க வேண்டும் என்ற விதிமுறை அமைக்கப்பட்டது. இப்போது மீண்டும் கொண்டு வரப்பட்டுள்ள இலவச கட்டாய குழந்தை கல்விக்கான உரிமை திருத்தத்தில் உள்ள விதிகளின்படி இனி எட்டாவது வகுப்பு வரை அனைவரும் பாஸ் என்பது கிடையாது. ஐந்தாவது வகுப்பிலும் எட்டாவது வகுப்பிலும் இறுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றால்தான் அடுத்த வகுப்புக்கு போக முடியும். தோல்வி அடைந்தால் அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் நடத்தப்படும் மறு தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். அப்படி தேர்ச்சி பெற்றால் அடுத்த வகுப்புக்கு சென்று விடலாம். இல்லை என்றால் அதே வகுப்பில்தான் மீண்டும் படிக்க வேண்டும் என்று கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் இந்த சட்டத்தின் நடைமுறை மத்திய அரசாங்கத்தின் பள்ளிக்கூடங்களான கேந்திரிய வித்யாலயா பள்ளி, நவோதயா பள்ளி, சைனிக் பள்ளி ஆகிய மூணு ஆயிரம் பள்ளிக்கூடங்களுக்குத்தான் பொருந்தும். மாநிலங்கள் ஆமாம் மாநிலங்கள் அவரவர் முடிவு செய்து கொள்ளலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இதில் தமிழ்நாடு மிக நல்ல முடிவை எடுத்து உள்ளது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தமிழ்நாட்டில் மாநில கல்விக் கொள்கை தொடர்ந்து பின்பற்றப்படும் சூழ்நிலையில் மத்திய அரசின் இத்தகைய நடவடிக்கைகள் எதுவும் தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரும் பிற பள்ளிகளுக்கு பொருந்தாது. தமிழ்நாட்டில் தற்போது செயல்பட்டு வரும் எட்டாவது வகுப்பு வரை அனைவருக்கும் தேர்ச்சி என்பதே தொடரும் என்பதை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்து பா தெரிவித்து பாராட்டுக்குரியது. மத்திய அரசாங்கமும் தன் பள்ளிக்கூடங்களில் இந்த நடைமுறையை கொண்டு வருவதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் பிஞ்சு உள்ளங்கள் படிக்கிற காலத்தில் சோர்ந்து விடக்கூடாது என்று உரைக்கப்பட்டு இருக்கிறது. பிஞ்சு உள்ளங்கள் சோர்ந்து விடக்கூடாது. தலைப்பு செய்திகள். மாணவிகளின் பொங்கல் கொண்டாட்டம். ஓகே. சேலம் குமாரசாமிப்பட்டியில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நேற்று பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் பாரம்பரிய முறைப்படி மண்பானையில் பொங்கல் வைத்து மகிழ்ந்த மாணவிகளை படத்தில் காணலாம். ஏன்னா அகைன் சே ஆ பாருங்கள். ஓகே, பாரம்பரிய முறைப்படி, ரைட். ஓகே, அடுத்தது என்னென்னு பார்த்துடுவோம் அப்படியே கையோட. நெல்லை ஜான்வரி பத்து, ஓகேவா. நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் சோதனைங்க. நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் சோதனைங்க. பொங்கல் பரிசு தொகுப்பில் ரூபாய் ஆயிரம் கேட்டு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து. எம்மா எம்மா இங்கே பாருங்க. ஐயோ, நெல்லை இருக்கா உள்ள ரொம்ப நாளாக போய் படிக்க மாட்டேன் கவலைப்படாதுக்கு. அந்த அளவுக்கு கொடுமைக்காரன் இல்லைங்க. உங்களை படித்து படித்து இதை பேசி பேசி கொள்றது தான். இப்போ படித்து படித்து கொள்றாருன்னு ஒரு கெட்ட பேர் எனக்கு பாமாயினுக்குது. அவ்வளோ தூரம் உள்ள போக மாட்டேன். சும்மா மேலோட்ட அப்படி அப்படி நக்கி விட்டுட்டு போயிடலாம். நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் சோதனை. பொங்கல் பரிசு தொகுப்பில் ரூபாய் ஆயிரம் கேட்டு வெடிகுண்டு மிரட்ட விடுதலை தொழிலாளியா. நல்லா வாழ்க வாழ்க. அப்பா ஐயோ கடவுளே, என்ன சோதனை பாப்பா. அப்புறம் ராய்ப்பூருங்க, ஜனவரி பத்துங்க. சதீஷ் காரில் மூணு நக்சலைட்டுகள் சுட்டு கொலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க சென்னைங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டி இல்லை, எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாது என்றும் அறிவிப்பு. யார் விஜய் போல இருக்குது. ம் அதான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டி இல்லை, எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாது என்று அறிவிப்பு. நான் சும்மா தலைப்பு செய்திங்க, உள்ளெல்லாம் போய் படிக்கல. உள்ளே போய் படிக்கிறது தான் நீ போய் பேப்பர் வாங்கி படிப்பா.
அப்புறம் வந்து போபால், மத்திய பிரதேச மாநிலத்தில் பரபரப்பு. மத்திய சிறையில் நுழைந்த சீன ட்ரோனா உயர் பாதுகாப்பை தாண்டி வந்தது எப்படி அம்மா? என்ன இந்த வருஷத்துங்க கழுகு போல இருக்குது, கழுகு கண்கள் நினைக்கிறான். ஆமாம், மத்திய பிரதேச மாநிலத்தில் பரபரப்பு. மத்திய சிறையில் நுழைந்த சீன ட்ரோன் உயர் பாதுகாப்பை தாண்டி வந்தது எப்படி? ராடாரை வச்சுன்னு இருக்கிறான். அவன் அவன் ஃபோன்லேயே என்னத்தையோ பண்ணிட்டு போகிறான். எவ்வளோ கோடி கோடி கோடானு கோடி பணம். ஏங்க பேங்கால் செய்ய முடியுதெல்லாம் ஒரு சின்ன ஒரு ஆமாம் ஒரு நாலு நாலு நம்பரா நம்ம ரகசிய நம்பர் என்னமோ சொல்கிறானே, அதை வச்சு நான் ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, ஆறரை லட்சம் கோடியா? யார் நம்ம சசிகலா கிட்ட இருக்குதான் ஆறரை ஆறரை லட்சம் கோடியாம். பா நேற்று லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து அந்த காடு காட்டு தீயெல்லாம் வந்து பயங்கரமாக ஆகி சேத்தம் ஆகி பெரிய பெரிய நடிகன் கிடுகன் அவன் வீடு இவன் வீடு பெரிய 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 ஆமாம் ஸ்டுடியோ குடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எரிஞ்சு போச்சான், நாசமாக போயிடுச்சான். சேதாரம் எவ்வளோன்னு பார்த்தாக்க அது ஏதோ போட்டிருந்தான் four point eight four point eight லட்சம் கோடி தான் வந்து இதுவாகிடுச்சு, நாசம் ஆயிடுச்சுங்க. ஆனால் இங்கே ஒரு அம்மா வச்சுன்னு இருக்கிறாங்களாம் எவ்வளவு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் லட்சம் கோடிகள். சரி, அடுத்தையும் பார்த்துடுவோம். உறவினர்கள் நண்பர்களை அழைத்து திருமண நாளை கொண்டாடி விட்டு கணவன் மனைவி தற்கொலை, உருக்கமான தகவல். நான் உள்ள போய் படித்தேன், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆமாம், ரொம்ப ஆடம்பரமாக அந்த திருமண நாளை வந்து கொண்டாடிட்டு சூசைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடல்நலை பாதிப்பு போல் இருக்குது, குழந்தை இல்லைன்ற ஏக்கம் போல் இருக்குது. ஓகே ரைட், அப்புறம் வேறு ஏதாவது இருக்காங்க? வேறு ஆமாம், தினப்பலன் இருக்குது. மேசராசி மண்ணா போச்சு, ரிஷபரா ரிஷப ரிஷபராசி ஆமாம் சீறிக்கிட்டு போச்சு. அப்புறம் மிதுன ராசி நக்கிக்கின்னு போயிடுச்சு. கடகராசி கண்ணுக்கு தெரியாத தொலைவில் போயிடுச்சு. சிம்ம ராசி ஐயோ அப்பான்னு கற்றுக்கிச்சு. ஆமாம், கன்னி ராசி கலங்கி போச்சு. துலா ராசி நக்கின்னு போயிடுச்சு. விரு விருச்சிக ராசி எங்கேப்பா போச்சு, எங்கேயோ கரும்பும் போயிடுச்சு. அப்புறம் தனுசு, அவர் அம்பு கூட போயிட்டு இருக்கிறாரு. தனுசு தனுசு நம்ம நடிகர் தனுசு அம்பு கூட போயிட்டார் அவர். அப்புறம் என்னது மகரம் மக்கின்னு போயிடுச்சு. அப்புறம் கும்பம் குனிஞ்சிக்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் மீனா, அதோ அங்கே இருக்குது மீனம், சூப்பராக கழுத்தில் மேல் இருக்கிறான். ஆமாம், பரமசிவன் கழுத்தில் இருந்து மீன் கேட்டது, யான்னு சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே மீன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.